Hi friends, society Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ சின்ன வயசில் நம்ம யாருமே வந்து மறந்துருக்க மாட்டோம். ஸோ படையப்பா திரைப்படம். ஸோ ரஜினி சாரோடைய திரை பயணத்தில் நூற்றி ஐம்பதாவது படம் அது. ஒரு மிகப்பெரிய சக்ஸஸான ஒரு படம் அது. அந்த படத்தை இப்போ ரஜினி சாரோட பிறந்தநாள் நாளைக்கு வருது. ஸோ அதை ஒட்டி அந்த படத்தை வந்து பிரம்மாண்டமான முறையில் வந்து ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரஜினி சார் சம்மந்தமாக ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோ வெளியிடும் போது என்னால் வீடியோ போட முடியல. ஸோ ரஜினி சார் அந்த பேசின விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருந்தது. நேற்றுக்கு இந்த படத்தோடைய ரீ ரிலீஸ்க்கான ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த நிலையில் படம் நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ரோஹிணி சினிமாஸில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஸ்க்ரீன்லேயுமே இந்த படத்துக்கு வந்து அவங்க வந்து ஸ்க்ரீன் ஷோஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் இப்போ போயிட்டு உடனே பார்த்தா தெரியும். அதே போல் ஒரு சிறப்பான ஒரு தரமான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க பாக்ஸ் ஆஃபீஸில். இது வரைக்கும் முப்பது லட்ச ரூபா மதிப்புள்ள டிக்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் விற்பனையாக இருக்கிறதாக இப்போ தகவல் வந்துருக்கு. ஸோ வந்து இது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலே வந்து இது வந்து ஒளிபரப்புறாங்க. இது வந்து ஒரு ரீ ரிலீஸ் படத்துக்கு இவ்வளோ லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா டிக்கெட் விற்பனை ஆகுதுன்னா அது வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. படம் ரிலீஸ் ஆகி எத்தனையோ வருஷம் ஆகுது, டெக்கேட்ஸ் கணக்கில் ஆகுது. ஆனால் இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு கிரேஸ் இருக்குது மக்கள் மத்தியில். இன்னுமே அந்த படத்தை தேட்டரில் பார்க்குறதுக்கு எல்லாருமே தயாராக இருக்கிறாங்க அப்படின்றத இதை காட்டுது. அதே போல் இந்த படம் மட்டும் இல்லைங்க, மற்ற படங்களும் ரிலீஸ் ஆகுது. ரஜினி சாரோட பிறந்தநாள் வருது இல்லையா? ஸோ அதனால் நாளைக்கு வந்து அண்ணாமலை படம் ரிலீஸ் ஆகுது. அது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ ரஜினி சார் இன்னொன்று ஒரு மாபெரும் வெற்றி படம். ஸோ அந்த படமும் ரிலீஸ் ஆக போகுது. அதே போல் நிறையா தேட்டரை பார்த்தீங்கன்னாக்கா பல படங்கள் போட்டுருக்காங்க. அதில் சிவாஜி வந்து ஆந்திராவில் ரிலீஸ் ஆக போகுது, அதை நம்மளால் பார்க்க முடியுது. அதே போல் பாஷா படம் ரிலீஸ் ஆகுதுங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். மலேசியாவில் பாஷா படம் ரிலீஸ் ஆகுது. அதே போல் ரஜினி சாரோட ஃபேன்ஸ்லாம் ஒரு பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன் மூடுக்கு வந்துக்கிறாங்க. தேட்டர் வாசல் இப்போவே கட் அவுட் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் இன்று பார்த்தீங்கன்னா சென்னையில் திரைப்பட விழா வந்து சர்வதேச திரைப்பட விழா வந்து நடக்குது. அதில் பல தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆகுது. அதில் ரஜினி சார் ஐம்பது வருஷம் சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா அவர் கலைத்துறையில் பங்களிப்பு, அவருடைய விஷயத்தை கௌரவிக்கணும் விதமாக இன்று சர்வதேச திரைப்பட விழாவில் பாஷா படம் பார்த்தீங்கன்னா திரையிடப்படுகிறது அப்படின்றத அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஐம்பது வருஷம் நம்ம கலைத்துறையில் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோடைய அந்த பங்களிப்புக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு கௌரவமாக இது பார்க்கப்படுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.